ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் உன் பிரச்சனைகளிலேயே உழன்று கொண்டு அதை நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கிறாய். நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்போது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமே அமையும். அப்போது நீ நினைத்த வாழ்க்கை, வேண்டிய வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது என் வாக்கு. என் பிள்ளையே, எலி சாதாரணமாக இருக்கும்போது மரத்தாலான பொருட்களை ஓட்டை போட்டு நாசம் செய்யும். அதே எலி அதற்கென வைக்கப்பட்ட மர பொறியில் சிக்கிக் கொண்டால் எப்படி தப்பிக்கலாம் என பயத்தில் அங்கும் இங்கும் அலையுமே தவிர மற்ற மரப்பொருட்களை ஓட்டை போட்டது போல இம்மர பொறியையும் ஓட்டை போட்டு வெளியில் சென்று விடலாம் என யோசிக்கவே யோசிக்காது. ஆம், இப்படி அது யோசித்து இருந்தால் அதிகபட்சம் 5 நிமிடத்தில் பொறியை ஓட்டை போட்டு வெளியேறிவிடும். ஆனால் மரப்பொறியில் சிக்கிய எலியை நீ 5 நாட்கள் அப்படியே வைத்திருந்தாலும் அது தன்னால் வெளிவர முடியாத ஏதோ ஒரு பொறியில் அடைத்து வைத்து விட்டது போன்றே அங்கும் இங்கும் மலை பாயும். நம்மை யாரும் காப்பாற்ற மாட்டார்களா என ஏக்கத்தோடு பார்க்கும். அதற்கே உயிர் பிழைக்க வழி தெரிந்தாலும் அந்த பதட்டத்தில் அதனது மூளை வேலை செய்யாது. மனிதனும் பல நேரத்தில் இப்படிதான். பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர தெரிந்தும் பொறுமை இல்லாததால் தனது வாழ்க்கையை துறக்கிறான். பிரச்சனை வரும் சமயத்தில் சற்று பொறுமையாக அமர்ந்து யோசித்தால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணை இருப்பேன். பொறாமை, கோபம், பேராசை இவை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்து பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். என் கண்ணுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். சகல விதமான நன்மைகளும் உன்னை வந்து சேரும். நீண்ட நெடு நேரமாக உன்னிடம் சற்று பேசுவதற்காக தான் நான் காத்து கொண்டு இருந்தேன். நீ கண்ட கனவுகள் எல்லாம் கலைந்து போனது.
உன் அன்பு வீணானது, வாழ்ந்த வாழ்வு அர்த்தமற்றதாகிவிட்டது என்று உன் மனதிற்குள் இருக்கும் வலிகளை யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கும் உன்னிடம்தான் பேச வேண்டும். வா பிள்ளையே, என் முன் வந்து உட்கார். நான் சொல்வதை சற்று நேரம் ஒதுக்கி கேள். உன் மனதிலிருக்கும் பாரங்களை எல்லாம் என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். உன்னை படைத்த நான் உன்னை நொடிப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவது இல்லை என்பதை மறந்துவிட்டாய். பிள்ளையே, இந்த நொடி உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும். மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. உன் வேண்டுதல் யாவும் விரைவில் நிறைவேறும். என் பிள்ளையே, ஒரே ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில் இருந்தால் போதும். நீ எதையும் கடந்து செல்லலாம். அந்த நண்பனாக உனக்கு நான் இருக்கின்றேன். இதோ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாயே, இந்த நிமிடம் என்னை உன் நண்பனாக நினைத்துக்கொள். உன் நம்பிக்கைக்கு உரிய நண்பன் நான். எதை வேண்டுமானாலும் என்னை நம்பி நீ தாராளமாக சொல்லலாம். மனிதர்களைப் போன்று உன் கஷ்டங்களை கேட்டு பிறரிடம் உன்னை தவறாகவோ ஏளனமாகவோ நான் சொல்ல மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. நீ அதிகமாய் நம்பிக்கை கொண்ட ஒரு நபர் உன் அருகில் இருந்தால் நீ எப்படி உன் மனதில் இருப்பதையெல்லாம் சொல்வாயோ அப்படியே நீ என்னிடம் பேசலாம். நீ பேசுவதை நான் கேட்கிறேன். உன் மனம் திறந்து என்னிடம் பேசு. அழுகை வந்தாலும் பரவாயில்லை, அழுது தீர்த்துவிடு. எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார். உன் மனம் லேசாகும். உனக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். ஆனால் பிள்ளையே, அத்தனையையும் என்னிடம் கூறிய அந்த நிமிடத்திலேயே எல்லாவற்றையும் நீ மறந்துவிட வேண்டும். மீண்டும் நடந்த அந்த கெட்ட அனுபவங்களை நினைத்து கூட பார்க்க கூடாது. என்னிடம் நீ சொல்ல போகும் இந்த நிமிடம் மட்டுமே அந்த விஷயங்கள் உன் மனதில் இருக்க வேண்டும். என்னிடம் சொல்லி முடித்த அடுத்த நொடியிலிருந்து நீ புதியதாய் பிறந்து இருக்கிறாய் என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை இனிதான் ஆரம்பமாகிறது என்று நம்பு. அடுத்த நொடி முதலே உன் வாழ்க்கை மாறும். சொல்வது புரிகிறதா? நான் சொன்னபடியே உன் மன பாரங்களை எல்லாம் என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக இரு.
உன் வாழ்க்கையில் இத்தனை விரோதிகளா, இத்தனை துரோகிகளா என்று கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உன் செயல்தான் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை இருக்கும். உன்னை அழிக்க வேண்டுமென்று நினைப்பவர்களிடம் தைரியமாக சொல், என்னை அழிக்க நினைக்காதே. நான் அழிவற்றவள் அல்ல. நான் கடவுளால் காப்பாற்றப்படுபவள். என்னை அழிக்க நினைத்தால் அவர் உன்னை பஸ்பமாக்கி விடுவார் என்று. என் பிள்ளையே, விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக் கொள்கின்றன. அதைப்போல்தான் உன் வாழ்க்கையிலும் விழுந்து விட்டோமே என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல். மகிழ்ச்சியும் திருப்தியும் உன்னுடைய உறவுகளாக வைத்துக்கொள். துக்கமும் கவலையும் விருந்தாளிகள், அதை வழியனுப்பி வைத்துவிடு. கவலைகளுக்கு பயந்தால் தூங்க முடியாது. கஷ்ட நஷ்டங்களுக்கு பயந்தால் வாழ முடியாது. கவலைகளை காற்று போகும் திசையில் விட்டுவிடு. எப்பொழுதும் மனதை லேசாக வைத்துக்கொள். காலத்தின் மதிப்பு தெரிந்திருப்பவர்களுக்கு தான் வாழ்க்கையின் மதிப்பும் தெரிந்திருக்கும். கடும் உழைப்பில் செலவழிக்கப்பட்ட ஒரு நாள் நல்ல உறக்கத்தை தருகிறது. கடும் உழைப்பில் செதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்றுமே அழியாத புகழையும் பெற்று தருகிறது. நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படி உன்னை அமைத்து கொள்வதற்கான ஆற்றலும் உன்னிடம் உள்ளது. ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த உலகில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறிதான் வரும். முயற்சியை மட்டும் விட்டுவிடாமல் நடைபோடு. வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் போலதான். நிறைய நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தடம் மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களின் பயணங்கள், சில நேரம் விபத்துகளுமே கூட. அனைத்தையும் ரசித்து கொண்டே பயணிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை பயணமும் அழகாக அமையும். தொலைந்த காலங்கள் மீண்டும் வரப்போவதும் இல்லை, வரும் காலங்கள் தொலையாமல் இருக்கப் போவதும் இல்லை. நம் காலங்களில் நம்மோடு தங்கி இருப்பது நீங்காத நினைவுகள் மட்டுமே. அந்த நினைவுகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியின் உயர்வான நினைவுகளாக இருக்க நற்செயல்களை தொடர்ந்து செய். நன்மைகளை செய்தால் உனக்கும் என்றும் நன்மைகள் மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.